நண்பர்களுக்கு வணக்கம் ஸோ நட்பதிகாரத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம போன கிளாஸில் அதாவது கிளாஸ் ஒன்னில் வந்து பார்த்தோம் அப்படின்னா அஞ்சு குரல் முதல் ஐந்து குரல் நம்ம பார்த்துருந்தோம் ஓகேங்களா சொன்னைக்கு வகுப்பில் நம்ம பார்க்க போகிறது அந்த மீதி ஐந்து குரற் குரட்பாக்கள் தான் பார்க்க போகிறோம் ஓகேங்களா அதற்கு முன்னாடி திருவள்ளுவரின் நம்பிக்கை தரும் வாக்கு ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அவருடைய மிக முக்கியமான ஒரு குரல் நம்ம வந்து உங்களுக்கு கொண்டு வரலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த இது ஓகேங்களா ஸோ நமக்கு நம்பிக்கை வேணும் இல்லையா ஸோ நம்பிக்கை தரும்படியான குரல்கள் வந்து திரு திருக்குறளில் வந்து நிறையா இருக்குது ஓகேங்களா ஸோ அதை ரொம்பவே முக்கியமான குரல் ஓகேங்களா உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கேன் ஞானம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தார் செயின் அதாவது ஒரு விஷயத்தை உரிய அதாவது குடிய காலத்திலையும் இடத்துலையும் நம்ம செஞ்சோம் அப்படின்னா ஓகேங்களா அந்த உலகமே வந்து நம்ம கை வசப்படும் அப்படின்றது தான் இந்த குரலின் கருத்து ஓகேங்களா ஸோ இதில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கான டைம் ஓகேங்களா உங்களுக்கான டைம் ஓகேங்களா ஸோ இந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு அதற்கான காலம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அந்த எ எந்த இடத்துல நீங்கள் இந்த விஷயத்தை பழகணுமோ எந்த இடத்துல நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணுமோ எங்கே அப்படி நீங்கள் பயிற்சி எடுக்கணுமோ அந்த இடத்துல கரெக்டாக வந்து நீங்கள் சேர்ந்துருக்கீங்க அப்படி இருக்கும்போது கொடுக்குற விஷயங்களை எந்த அளவுக்கு நீங்கள் பர்ஃபெக்டாக யூஸ் பண்ணிங்க அப்படின்னா இந்த உலகம் என்ன நீங்கள் அதை அதை தாண்டி எது இருந்தாலும் உங்கள் கைவசப்படும் ஓகேங்களா ஸோ நமக்கு தேவை என்ன நம்ம அரசு அதிகாரி ஆகணுன்றது நம்மளுடைய எண்ணம் லட்சியம் கனவு எல்லாமே அப்படிங்கும்போது அதற்கான காலத்தையும் இடத்தையும் கரெக்டாக வந்து நீங்கள் பிக் பண்ணியிருக்கீங்க அதை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணுங்கள் ரிசல்ட்டு கண்டிப்பாக உங்களுக்கு ஃபேவராக சக்ஸஸாக தான் ஓகேங்களா ஸோ இன்னைக்கு கிளாஸ்க்குள்ளே போகலாமா இது நான் உங்கள் வெங்கட் உமாட்டியன் பிஎஸ்சி மேக்ஸில் இருந்து ஸோ இன்னைக்கான முதல் குரல் பாருங்கள் முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு ஸோ இந்த குரல் வந்து எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும் ஓகேங்களா ஸோ இந்த குரல் தெரியாத ஆட்கள் இருக்கவே முடியாது ஓகேங்களா ஸோ ரொம்ப எல்லாத்துக்கும் பிடித்தமான தெரிஞ்ச ஒரு குரல் ரொம்ப ஈஸியான குரல் ஓகேங்களா ஸ்கூல் படிக்கும்போது ரெண்டு மார்க்குக்கு டக்குன்னு வந்து மனசில் பதிகிற மாதிரி குரல்னால் இந்த குரல் தான் ஓகேங்களா ஸோ இதற்கான அர்த்தம் என்ன முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு முகநகன என்ன நகைன்னா நம்ம போன கிளாஸ்லேயே பார்த்தோம் நகை அப்படின்னா சிரித்தல் ஓகேங்களா முகநகை நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகநகை நட்பது நட்பு நகன்னா சிரித்தல் அதாவது ஒருத்தரை பார்க்கும்போது வெறும் முகத்தளவு மட்டும் சிரிக்கிறது அப்படின்றது நட்பாகாது ஓகேங்களா ஸோ உள்ளார உலமார வந்து ஒருத்தங்களை நம்ம பார்த்து சிரிக்கின்றது சும்மா ஃபேஸ் அதாவது என்ன சொல்கிறது ஒரு ஒரு ஃபேஸ் வேல்யூக்காக நம்ம சிரிக்கிறது அப்படின்றது உண்மையான நட்பு கிடையாது ஓகேங்களா நம்ம உளமார வந்து அவங்கள பார்த்தோன்னே நம்ம மனசு சந்தோஷப்பட்டு உள்ளமும் பூரிப்படைந்து சிரிக்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா உண்மையான நட்பு அப்படின்ட்டு வள்ளுவர் சொல்கிறார் ஓகேங்களா ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இப்போ சொல்லணும் அப்படின்னா நிறையா பேர் இருக்காங்க அதாவது நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா மூஞ்சில் அவ்வளோ சிரிப்பு இருக்கும் ஆனால் உள்ளே மொத்தமும் பொறாமையும் வன்மையும் மட்டும்தான் இருக்கும் இவெல்லாம் எப்போ நல்லா இருக்கான்ட்டு உள்ள நினச்சிட்டு இருப்பான் ஓகேங்களா நம்ம நல்லா இருக்கக்கூடாதுன்ட்டு அத்தனை கெட்ட எண்ணங்கள் நம்மளை பற்றி கெட்ட எண்ணங்கள் அத்தனையும் மனசில் வச்சிட்டு இருப்பான் ஆனால் மு முக முகத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா அப்படியே சிரிப்பு வழிந்து விடும் என்னமோ வந்து நம்மளை வந்து என்ன சொல்கிறது நம்ம தான் அவனுக்கு எல்லாம் அப்படின்ற மாதிரி வந்து முகத்தில் வந்து அந்த ரியாக்ஷனை காட்டுறதும் உள்ளத்தில் வந்து பார்த்திங்கன்னா அத்தனை வன்மம் வச்சுக்கிட்டு ஆளுங்க இருக்காங்க ஓகேங்களா சொந்த மாதிரி இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா உண்மையான நட்பு கிடையாது ஓகேங்களா உள்ளத்தாலும் நம்ம நல்லா இருக்கணும் உள்ளத்தாலும் அந்த அன்பு வந்து அளவுக்கு முகத்தில் காட்டுறாங்களோ அதே அன்பு உள்ளத்துலேயும் நிறைஞ்சிருக்கணும் நம்ம மேலே நிறைஞ்சிருக்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா உண்மையான நட்பு ஓகேங்களா அதே மாதிரி நட்பு நமக்கும் அவர் மேலே இருக்கணும் ஓகேங்களா ஸோ இது ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் வந்து சொல்லணும் அப்படின்னா வீரம் படத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சீன் வரும் ஓகேங்களா தலை வந்து பார்த்திங்கன்னா மாதிரி அப்புக்குட்டியை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தம்பி மயில் வாகனம் தம்பி மயில் வாகனம் அப்படின்ட்டு கூப்பிட்டு கூப்பிட்டுருப்பாரு அவருடைய கல்யாணத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மேரேஜ் முடித்து வரும்போது வந்து ஒரு பத்திரத்தை கையில் கொடுப்பார் அதுக்கு அப்புக்குட்டி வாங்கிட்டு இது என்னென்ன அப்படின்னு கேட்பேன் அப்படி இந்த மாதிரி வந்து மார்க்கெட்டில் உன் பேரில் ஒரு கடையை எழுதி வச்சுருக்கேன் அப்படின்ட்டு அதுக்கு வந்து ஏன்னா வந்து மயில் வாகனம் வந்து ப அப்புக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா அவர் கூட பிறந்த தம்பி கிடையாது இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த வார்த்தை தம்பி மயில் வாகனம்னு சொல்கிறது சும்மா உதட்டளவில் ஓகேங்களா சொல்லாமல் உள்ளத்தாலையும் அவரை அந்த தம்பி அப்படின்ற எண்ணத்தில் நினச்சதுனால தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த மார்க்கெட்டில் அவரும் வந்து ஒரு வேலைக்காரனாகவே இருந்துடக்கூடாது அவரும் வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்ற அந்த உள்ளார அந்த அன்பு இருந்ததுனால அந்த விஷயத்தை செய்வார் அதை பார்த்து வந்து அப்புக்குட்டி நெகிழ்ந்து போவார் ஓகேங்களா ஸோ அந்த குரலுக்கு வந்து அந்த ஒரு சின்ன ஒரு காட்சி வந்து நல்லா கரெக்டாக ஆப்டாக இருக்கும் அப்படின்றதான் உங்களுக்கு நான் சொல்கிறேன் ஓகேங்களா ஓகே ஸோ இதில் இருக்கிற தொடை விகரப்பம் என்னன்றது பார்த்துடலாம் முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு முகநக அகனக ஓகேங்களா சோ எது என்ன சொல்லலாம் நக நகை அடி இய்பு ஓகேங்களா ஸோ லாஸ்ட்டாக வர்றது பார்த்திங்கன்னா அடியில் லாஸ்ட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரே அசை இல்லைனா ஒரே எழுத்து கடைசி எழுத்து ஒன்றே வந்துச்சு அப்படின்னா நம்ம அடி ஆய்வுன்னு சொல்லுவோம் ஓகேங்களா ஸோ இதில் இருக்கிறது அடி ஆய்வு மட்டும்தான் மற்றபடி மோனை எதுகை இதில் வேறு எதுவும் கிடையாது ஓகேங்களா ஓகே ஸோ இது லாஸ்ட் கிளாஸ்லேயே வந்து பார்த்தோம் அப்படின்னா நான் அதை நான் சொல்லியிருப்பேன் ஓகேங்களா இது வரைக்கும் நீங்கள் எழுதலை லாஸ்ட் கிளாஸ் நீங்கள் பார்க்கலாம் இந்த கிளாஸாக நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த சீருக்குண்டான முதல் எழுத்து வந்துச்சுன்னா அது என்ன மாதிரியான மோனை இரண்டாம் எழுத்து வந்துச்சுன்னா எந்த மாதிரியான எழு எதுகை கடைசி எழுத்து இல்லைன்னா அசை வருது அப்படின்னா அதுக்கு எந்த மாதிரியான இய்பு அப்படின்றத எழுதியிருக்கேன் உங்கள் நோட்டில் தெளிவாக நோட் பண்ணிக்கிங்க ஓகேங்களா ஓகே வேறு இதில் எதாவது இருக்கா இதிலையே பாருங்கள் முக அக இந்த இரண்டாவது எழுத்து ஒன்றி வந்திருக்கு ஓகேங்களா ஸோ அப்போ இதை வந்து அடி இய்புன்னு சாரி அடி எதுகைன்னு நம்ம சொல்லலாம் ஓகேங்களா ஸோ இந்த குரலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடி ஏய்வு அடி எதுகை இந்த இரண்டுமே வந்திருக்கு ஓகேங்களா ஓகே ஸோ அடுத்த குரல் பார்க்கலாமா எழுநூற்றி எண்பத்தி ஏழாவது குரல் அழிவினவை நீக்கி ஆறுத்து அழிவின் கண் அல்லல் உழப்பதாம் நட்பு அழிவினவை நீக்கி ஆரோய்த்து அழிவின் கண் அல்லல் உழப்பதாம் நட்பு ஓகேங்களா ஸோ இதற்கான அர்த்தம் என்ன அதற்கு முன்னாடி சொற்பொருள் பார்த்துடலாம் ஓகேங்களா ஆரத்து ஆர்வித்து என்ன நல்வளிப்படுத்தி நல்வழிப்படுத்தி அழிவின் கண் அழிவின் கண்னா காலம் ஓகேங்களா கேடு நேரும் போது காலம் ஒரு குரலோட பொருள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னாவே அந்த குரல் படிக்கும் போதே நமக்கு அதற்கான அர்த்தம் வந்து விளங்கும் ஓகேங்களா ஸோ சொற்பொருள் புரியாமல் குரல் படிக்கிறது வந்து எந்த வகையிலையும் பயன் தராது அல்லல் அல்லல்னா என்ன துன்பம் அல்லல் படுதல் அப்படின்னா துன்பப்படுதல் ஓகேங்களா உழப்பதாம் உழப்பதாம்னா பங்கிட்டுக் கொள்வது ஷேர் பண்ணிக்கிறது பங்கிட்டு கொள்ளுதல் குரல் படிங்க உங்களுக்கு அதற்கான அர்த்தம் விளங்கும் ஓகேங்களா அழிவினவை நீக்கி ஆர்வித்து அழிவின் கண் அள்ளல் உழப்பதாம் நட்பு அதாவது நம்மளுடைய நண்பன் ஓகேங்களா தவறான வழியில் செல்லும் போது ஓகேங்களா அவனுடைய அதற்கு வந்து நம்ம என்ன பண்ணணும் அதை அந்த மாதிரி தப்பான வழியில் போகிறோம் அப்படின்னா அதாவது என்ன சொல்கிறது ஒரு கஷ்ட காலத்தில் வந்து போகிறான் இல்லை தவறான நில வழியில் போகிறோம் அப்படின்னா நம்ம முடிஞ்ச அளவுக்கு அவனை அதிலேருந்து பாதுகாத்து வெளியே கொண்டு வரணும் ஓகேங்களா அவனை சேஃப் அண்ட் செக்யூராக வச்சுக்கணும் நம்ம ஃப்ரெண்டை ஓகேங்களா இன்கேஸ் ஓகேங்களா அந்த அந்த கெட்ட காலத்தில் வந்து அதை நம்மளால் அதை நீக்க முடியல ஓகேங்களா அந்த கஷ்டத்துலேருந்து அவனை வெளியே கொண்டு வர முடியல அப்படிங்கும்போது அந்த கெட்ட காலத்தில் நம்ம நண்பன் கூட இருந்து அந்த துன்பத்தை நம்ம பகிர்ந்துக்கணும் ஓகேங்களா அதுதான் சிறந்த நட்பு அப்படின்ட்டு வள்ளுவர் சொல்கிறார் ஓகேங்களா அழிவினவை நீக்கி ஆர்வித்து நல்வழிப்படுத்தி அதாவது நண்பன் அழிவினவை நீக்கி அப்படின்னா நண்பன் தவறான வழியில் செல்லும்போது அவனை நல்வழிப்படுத்தி சேஃப் அண்ட் செக்யூராக வைக்கிறது ஓகேங்களா நல்வழிப்படுத்தி அவனை ஒரு நல்ல பாதையில் கூட்டிகிட்டு போகிறது தான் நண்பனுடைய கடமை தலையாய கடமை ஓகேங்களா அப்படி இல்லை நம்மளால் வந்து செய்ய முடியல அப்படிங்கும்போது அவனுடைய கெட்ட காலம் அழிவின் கண் அவனுடைய அந்த கேடு நேர்ந்திருக்கும் காலத்திலும் வந்து பார்த்திங்கன்னா அள்ளல் துன்பம் முழப்ப அந்த அவனுடைய துன்பத்தை நண்பனுடைய துன்பத்தை வந்து நம்மளும் பகிர்ந்து கொள்ளணும் ஓகேங்களா இதற்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா சிவாஜி படத்தை சொல்லலாம் ஓகேங்களா ஸோ சிவாஜி படத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரஜினிகாந்த் அவர் வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்கா இருக்கட்டும் வருவார் ஓகேங்களா பணம்லாம் கொண்டு வந்து மக்களுக்கு நல்லது செய்யணும் மெடிக்கல் காலேஜ் கட்டணும் அப்படின்ட்டு வருவார் ஆளுங்க தான் தெரியுமே கரெக்டட் ஓகேங்களா ஸோ எல்லா பக்கமும் லஞ்சம் கொடுத்தா தான் அந்த வேலை நடக்கும் அப்படின்ற மாதிரி லஞ்சம் கொடுக்குறதே தவறு தான் பட் இருந்தாலும் வேறு வழி இல்லாமல் அந்த விஷயங்களை கொடுத்து அந்த காரியத்தை நினைக்கும் போதும் பார்த்திங்கன்னா அதுக்கும் நிறைய இடைஞ்சல்கள் வந்து கடைசியில் அவ்வளோ அவ்வளோ சம்பாதிச்சுட்டு வந்து இங்கே வந்து மக்களுக்கு நல்லது பண்ணுன்னு நினச்சி வந்தவர்கிட்ட ஒன்றுமே இருக்காது ஓகேங்களா கடைசியில் வந்து என்ன சொல்கிறது கையில் போட்டிருந்த வாட்ச் முதமெண்டு பர்ஸ் முதமெண்டு எல்லாத்தையும் கழட்டிட்டு ஒன்றுமே இல்லாமல் வெறும் போட்டிருக்கிற பேண்ட்டோட அவருடைய வீட்டிலேருந்து வெளியே வந்து நடு ரோட்டில் நிற்பார் ஓகேங்களா அப்போ கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா விவேக் அவர் இருப்பார் ஓகேங்களா அவர் வந்து பார்த்தீங்கன்னா நண்பனுக்கு துன்பம் நேர்ந்துருச்சு ஓகேங்களா ஸோ நல்லா இருக்கும்போதும் விவேக் அவர்கள் கூட தான் இருப்பார் ஓகேங்களா ஸோ அவருக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கெட்ட காலம் கேடு கெட்ட காலம் வந்திருக்கு அப்படிங்கும்போது நண்பனை விட்டு விலகி போகாமல் கூடவே இருந்து அவருடைய துன்பத்தில் ஒரு ரூபா கூட கையில் இருக்காது அதற்கப்புறம் அவங்க எப்படி வந்து திருப்பி அதை எடுத்தாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம விட்டுறலாம் ஆனால் வந்து நண்பன் அந்த மாதிரி துன்பப்படுற காலத்திலையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கூடவே இருந்து அவருடைய துன்பத்திலேயும் வந்து எதுக்கும் வந்து ரஜினி சொல்லுவார் இல்லை நீ போயிரு அப்படின்ட்டு விவேக்ட்டு வந்து இல்லை நீ போயிரு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அது எப்படி நான் விட்டுட்டு போக முடியும்னு சொல்லிட்டு நண்பனுடைய துன்பத்திலையும் பங்கெடுத்து கொள்வார் ஓகேங்களா ஸோ அந்த மாதிரி தான் அதுதான் ஒரு சிறந்த நட்பு அப்படின்ட்டு வள்ளுவர் சொல்கிறார் ஓகேங்களா ஓகே ஸோ இதில் இருக்கிற தொடை விகற்பம் என்னன்றது பார்க்கலாம் இதில் வந்து அணி எதுவும் பயின்று வரலை இந்த குரலில் எந்த அணியும் பயின்று வரவில்லை ஓகேங்களா ஸோ தொடை விகர்ப்பம் அழிவினவை நீக்கி ஆறு வைத்து அழிவின் கண் பாருங்கள் சீர் ஒன்றில் சீர் மூணு சீர் நாலில் ஓகேங்களா ஆ ஆ ஆ முதலெழுத்து ஒன்றி வருது அப்போ ஒன்று மூணு நாலு முதலெழுத்து ஒன்றி வந்தால் என்ன மேற்கதுவாய் மோனை ஓகேங்களா மேற்கதுவாய் மேற்கதுவாய் மோனை அடுத்தது வேற ஏதாவது வருதா அழிவின் அழிவி லி இங்கே வருது அதே மாதிரி நாலாவது சீரிலையும் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது எடுத்தா அந்த லீ வருது ஓகேங்களா ஒன்று நாலு வேற எதுலையாக வருதா இல்லை அது ரெண்டு எழுத வருது அப்ப ஒன்று நாலு இரண்டாவது எழுத்து ஒன்றி வந்தால் ஒரு எதுகை ஓகேங்களா அடுத்து வேற ஏதாவது இருக்கா இங்க பாருங்க ஆ ஆ ஓகேங்களா முதல் எழுத்து இரண்டு முதல் முதலெழுத்து வந்து ஒன்றி வருது ஓகேங்களா அப்ப அது எது அழுவி அல்லல் இந்த இரண்டு அடிகளையுமே வந்து பாத்தீங்கன்னா முதல் எழுத்து ஒன்றி வருது ஸோ அது அடிமோனை வேற ஏதாவது வருதா ஓகே அவ்வளவுதான் இப்போ அடுத்த பார்க்கலாம் எழுநூற்றி எண்பத்தெட்டாவது குரல் உடுக்கை இழந்தவன் கை போல ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு உடுக்கை இழந்தவன் கை போல ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு உடுக்கைனா என்ன இந்த கையில் வச்சுட்டு அடிப்பாங்கள்ல அது கிடையாது ஓகேங்களா உடுக்கை அப்படின்னா உடுத்தும் மாடை உடுத்தும் ஆடை இடுக்கண் உடுக்க இழந்தவன் போல ஆகே இடுக்கண் இடுக்கம் இடுக்கண்ணா என்ன துன்பம் ஓகேங்களா ஸோ வள்ளுவர் வந்து இடுக்கண் அழியாமையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குரலே சொல்லியிருப்பார் இடுக்கண் வருங்கால் நகுக அதாவது துன்பம் வரும் வேளையில் சிரிங்க அப்படின்ட்டு ஓகேங்களா ஸோ இடுக்கண்ணா என்ன துன்பம் ஓகேங்களா துன்பம் இடுக்கண் கலைவதாம் நட்பு அதாவது நம்மளுடைய நம்ம போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸு ஒன்றும் இல்லை இப்போ நம்ம வேஸ்ட்டி கட்டியிருக்கோம் ஓகேங்களா ஒரு சபை நடுவே இதுவே நம்ம வந்து ஒரு என்ன சொல்கிறது ஒரு பாத்ரூமில் இருக்கோம் நம்ம வேஷ்டியாக கட்டியிருக்கிற வேஷ்டி வந்து அவிழ்ந்து விழுது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது இதுவே ஒரு சபை நடுவே வந்து அந்த மாதிரி அவிழ்ந்து விழுதுன்னா நம்ம என்ன பண்ணுவோம் நம்ம கை வந்து பார்த்திங்கன்னா அது அவ்வளோ சீக்கிரமாக வந்து ஒரு அணிச்சை செயலாக நழுவுது நம்ம ஆடை நழுவுது ஆடை விலகுது அப்படிங்கும்போது நமக்கே தெரியாமல் நம்ம கை போய் வந்து அதை இறுி இறுக்கி பிடிச்சி கட்டுறதுல நிறுத்துறது இந்த வேலையெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக நடக்கும் நமக்கு அந்த மூளை வந்து அது ஒரு ஒரு நிமிஷம் அது சிந்தனமை செயல்படுத்துறதுக்கு தான் டைமே இருக்காது அவ்வளோ ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸில் நம்ம கை போய் அந்த விஷயத்தை தடுத்து நிறுத்தும் ஓகேங்களா ஸோ அது போல் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தனுக்கு வந்து அதாவது நண்பனுக்கு வந்து துன்பம் வரும்போது நம்ம அவ்வளவு விரைந்து ஓகேங்களா ஸோ எப்படி வந்து ஒரு அணிச்சை செயலாக அந்த கை உலகத்துக்கு எந்த ஸ்பீடில் வருதோ அந்த அளவுக்கு ஸ்பீடாக வந்து நம்ம நண்பனுக்கு துன்பம் வரும்போது நம்ம போய் வந்து அவனுக்கு உதவணும் ஓகேங்களா ஸோ அதுதான் நட்பிற்கு சிறந்த இலக்கணம் அப்படின்னு சொல்கிறாங்க வள்ளுவர் இந்த குரலில் ஓகேங்களா ஸோ உடுக்க இழந்தவன் கை போல் ஆங்கே இடுக்கண் கலைவதான் நட்பு ஸோ துணி அவிழம்போது நம்ம எந்தளவுக்கு நம்ம கை வந்து வேகமாக போகுதோ அதே வேகத்தோடு வந்து பார்த்திங்கன்னா நண்பனுக்கு துன்பம் நேரும் போதும் நம்ம சென்று அவ்வளோ வேகத்தில் போய் சென்று உதவணும் ஓகேங்களா இதில் ஏதாவது அணி பயின்று வந்திருக்கான்னு பாருங்கள் உடுக்கை இழந்தவன் கை போல போல அப்படின்ட்டு ஓம உறவு வெளிப்படையாக வந்திருக்கு ஓகேங்களா கை போல அப்படின்ட்டு ஓமர்பு வெளிப்படையாக வந்திருக்கு அப்போ இதில் பயின்று அணி ஓமை அணி ஓகே விகிரப்பம் உடுக்கை இழந்தவன் கை போல ஆங்கே இடுக்கன் கழிவுதான் நட்பு உடுக்கை இடுக்கை உடுக்கை இடுக் சாரி இடுக்கண் இடுக்கண் டூ ஓகேங்களா அப்போ என்ன அடி எதுகை இதில் வந்து இந்த குரலில் வந்திருக்க துடை அடி எதுகை பயின்று வந்துள்ள அணி ஓமை அணி ஏன்னா கை போல அப்படின்ட்டு அந்த ஓம உறுப்பு வெளிப்பட்டு வந்திருக்கு ஓகேங்களா அதனால வந்து பார்த்திங்கன்னா இது ஓமை அணி ஓகேங்களா ஸோ இதுதான் இந்த குரலின் அர்த்தம் இங்கிலீஷில் ஒரு ப்ராபர்பே இருக்குது என்ன சொல்லுவோம் இந்த மாதிரி வந்து எ ஃப்ரெண்டின் நீட் இஸ் எ ஃப்ரெண்டின் டீடு அதாவது ஆபத்து காலத்தில் உண்மையான நண்பனை உற்ற காலத்தில் உண்மையான நண்பனை அறியலாம் அப்படின்ட்டு ஓகேங்களா ஸோ அதற்கு உதாரணமாக தான் வள்ளுவர் இந்த குரலை கொடுத்துருக்காரு ஓகேங்களா ஸோ நம்மளுடைய நண்பனை வந்து நம்ம எந்த காலத்தில் அடி நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எப்படி அப்படின்றது நம்ம எப்படி தெரிஞ்சுக்க முடியும் அவங்க எந்த எப்படிப்பட்டவர்கள் நம்ம எப்படி தெரிஞ்சுக்கணும் நம்மளுடைய துன்ப காலத்தில் தான் நம்மளுடைய கஷ்ட காலத்தில் தான் நம்மளுடைய நண்பர்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படின்ட்டு நமக்கு தெரியும் ஓகேங்களா அடுத்த குரல் பாருங்கள் நட்பிற்கு வீற்றிருக்க யாதெனின் கொட்பின்றி ஒள்ளும் வாய் ஊன்றும் நிலை நட்பிற்கு வீற்றிருக்க யாதெனின் கொட்பின்றி ஒள்ளும் வாய் ஊன்றும் நிலை அதாவது நட்பிற்கு வீற்றிருக்கை வீற்றிருக்கைன்னா என்ன அரியணை அமரும் இடம் ஓகேங்களா அரியணை ஸோ நட்பு எங்கே அமருது ஓகேங்களா ஸோ அந்த அரியணை ஏறுது நட்பு வந்து அரியணை யார் ஏறுவாங்க ராஜா ராஜாக்கள் ஏறுவாங்க ஓகேங்களா ஸோ நாட்டோட அந்த என்ன சொல்கிறது ஒரு ஹை பவர் இருக்கிற அத்தாரிட்டி எங்கே போய் உட்காருவாங்க அரியணையில் தான் உட்காருவாங்க அப்போ அந்த நட்போட அரியணை ராஜா போய் உட்கார அந்த சிம்மாசனம் மாதிரி இருக்கிற அந்த நட்போட அரியணை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா யாதனின் கொப்பின்றி உட்பின்றினா என்ன வேறுபாடு இல்லாமல் உட்பின்றினா வேறுபாடு இல்லாமல் வேறுபாடு இல்லாமல் என்ன சொல்லலாம் மனஸ்தாவம் இல்லாமல் சண்டை சச்சரவு இல்லாமல் அந்த மாதிரி நம்ம சொல்லலாம் ஓகேங்களா கொட்பின்றி ஒள்ளும் வாய் ஒள்ளும் வாய்னா என்ன இயன்ற பொழுதெல்லாம் ஒள்ளும் வாய்னா நம்மளால் முடியும் போதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் எந்த அளவுக்கு பெஸ்டா அப்படின்ற மாதிரி இயன்றபோது எல்லாம் இயன்ற போதெல்லாம் ஊன்றும் நிலை ஊன்றும்னா ஊன்றும்னா என்ன தாங்கும் ஓகேங்களா ஊன்றுகால் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா இந்த பெரியவங்கள்லாம் வந்து அந்த இது வச்சு ஊன்றுகால் வச்சு ஊட்டிட்டு போவாங்க இல்லைங்களா ஸோ ஊன்றால் ஊன்றும்னா என்ன தாங்கிறது ஓகேங்களா நட்பிற்கு வீட்டிற்க யாதனின் கொற்பின்றி ஒல்லும் வாய் ஊன்றும் நிலை அதாவது நட்பிற்கு அரியணை எது வேறுபாடு இல்லாமல் நண்பன் வந்து ஒரு கஷ்டத்தில் இருக்கான் அப்படிங்கும்போது எந்த ஒரு மனஸ்தாபமும் இல்லாமல் எந்த ஒரு மன வேறுபாடும் இல்லாமல் நண்பனுக்கு நம்மளால் இயன்ற வழிகளெல்லாம் உதவி செய்வதே வந்து நட்பிற்கு இலக்கணம் அதுவே வந்து நட்புக்கான அரியணை அப்படின்ட்டு வள்ளுவர் சொல்கிறார் ஓகேங்களா ஓகே ஸோ இதில் ஏதோ அணி அதை பயின்று வந்திருக்கா நட்பிற்கு வீட்டிற்கையாவினின் கொட்பின்றி உள்ளும் இல்லை இதில் எந்த அணியும் பயின்று வரலை ஓகேங்களா தொடை விகற்பம் இருக்கா இருக்கு நட்பிற்கு கொட்பின்றி நட்பிற்கு இட்டு வருது கொட்பின்றியும் இரண்டாவது எழுத்து இட்டு வருது ஓகேங்களா அப்போ ஒன்று நாலு ஒன்று நாலு என்ன ஒரு எதுகை இரண்டாவது எழுத்து ஒன்றி வர்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எதுகை ஓகேங்களா ஓகே ஸோ இதற்கு உதாரணமாக நம்ம என்ன இது சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அயன் படத்தை சொல்லலாம் ஓகேங்களா ஸோ சூர்யா அவர் நடித்த வந்து அயன் படத்தை நம்ம சொல்லலாம் அதில் அவங்க பண்ணுறதா தான் ஓகேங்களா ஸோ அதுலேயும் வந்து அதில் நம்ம இருக்கிற அந்த நட்பில் இருக்கிற நேர்மையை மட்டும் நம்ம பார்க்கலாம் ஓகேங்களா அந்த மலேசியாவுக்கு போவாங்க இல்லைங்களா இவர் கூட வந்து அவர் பெரிய ஜெகன் ரைட் ஜெகன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மலேசியா போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேப்சூல் ட்ரக்ஸோட கேப்சூல் வந்து பார்த்திங்கன்னா முழுங்கிட்டு போயிருப்பாரு ஓகேங்களா அங்கே போகும்போது வந்து பார்த்திங்கன்னா அதில் ஒன்று ஆகிடும் அது வந்து என்ன தான் வந்து அந்த அதற்கு முன்னாடி நடந்த சம்பவங்களில் வந்து பார்த்திங்கன்னா சூர்யாவுக்கும் ஜெகன் அவருக்கும் ஒரு பிரிவினை இருந்தாலும் ஓகேங்களா அந்த நட்பு அப்படின்ற அந்த உணர்வு வந்து பார்த்திங்கன்னா நண்பனுக்கு எந்த வகை வழிகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க மாட்டினார்னா என்ன ஆகும் ஓகேங்களா ஸோ அந்த மாதிரி விஷயங்களை யோசனை பண்ணும்போது அவங்களுக்கு இருக்கிற அந்த மனஸ்தாபங்கள்லாம் வந்து ஓரம் கட்டி வச்சுட்டு ஓகேங்களா எந்த ஒரு மனசு வேறுபாடு இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நண்பனுக்கு எந்த வழியிலெல்லாம் உதவி செய்ய முடியுமோ அத்தனை வழியும் உதவி செய்ய அவர் தன்னை ஈடுபடுத்திக்குவார் ஓகேங்களா ஸோ அதற்கு வந்து இந்த குரல் பொது உதாரணமாக சொல்லலாம் ஓகேங்களா ஸோ அதற்கு மட்டுமே இந்த குரல் உதாரணமாக நம்ம எடுத்துக்கணும் ஓகேங்களா அடுத்த குரல் பார்க்கலாமா இணையர் இவரமக்கு இன்னம் யாம் என்று புனையினும் புல்லனும் நட்பு இணையர் இவரமக்கு இன்னம் யாம் என்று புனையினும் புல்லினும் நட்பு அதாவது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னு வச்சுங்களேன் இப்போ வந்து என்னோடய ஃப்ரெண்டை பற்றி நான் சொல்கிறேன் ஓகேங்களா ஸோ அவர் வந்து எனக்கு அந்த அளவுக்கு ரொம்ப பெரிய இது எனக்கு ரொம்ப அன்பானவர் அவர் எனக்கு அதை பண்ணியிருக்கார் இதை பண்ணியிருக்கார் அப்படின்ட்டு நம்ம வந்து சொல்லும்போது ஓகேங்களா அந்த மாதிரி நம்ம வந்து நம்மளுடைய எனக்கு அவர் இந்தளவுக்கு முக்கியம் அவருக்கு நான் இந்த அளவுக்கு முக்கியம் ஓகேங்களா நாங்கள் ரெண்டு பேர் அப்படி இப்படின்ட்டு பொதுவெளியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அந்த நட்பை பற்றி புகழ்ந்து பேசுகிறது அந்த நட்பையே கெடுத்துரும் அப்படின்றார் ஸோ இது இதன இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த நட்பு அதிகாரத்தில் இதுதான் கடைசி குரல் அந்த ஒன்பது குரல் இதற்கு முன்னாடி அந்த ஒன்பது குரலையும் வந்து பார்த்திங்கன்னா நட்போட இலக்கணம் நட்பு எது எந்த நட்பு சிறந்தது அப்படின்ட்டு அந்த நட்பிற்கான இலக்கணத்தை வந்து சொன்னவர் வள்ளுவர் இந்த பத்தாவது குரலில் என்ன சொல்லியிருக்காருனா இந்த மாதிரி விஷயத்த நீ செஞ்சேன்னா அந்த நட்பே கெட்டு போயிடுவோம் அப்படின்றார் ஓகேங்களா எந்த மாதிரி விஷயத்தை செய்யும்போது இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அவர் இப்படிப்பட்டவர் அவருக்கு நான் இப்படிப்பட்டவன் அப்படின்ற மாதிரி அந்த பொது வழியில் என்ன சொல்கிறது அந்த பெருமை பீத்திக்குப்பாங்க இல்லைங்களா ஸோ அந்த மாதிரிலாம் நீங்கள் செய்யும்போது அந்த நட்பே வந்து பார்த்திங்கன்னா அந்த நட்புக்கான அழகே கெட்டு போயிடும் அப்படின்றார் வள்ளுவர் ஓகேங்களா இணையர் இணையர்னா என்ன இத்தன்மையவர் எனக்கு அவர் அப்படி இவர் இப்படி அந்த அந்த மீனிங் ஓகேங்களா ஸோ இத்தன்மையவர் இவரமக்கு இன்னம் யாம் என்று இன்னம் யாம் நானும் அப்படியே ஓகேங்களா அவர் எனக்கு எப்படியோ அதே மாதிரி நானும் அவருக்கு அப்படி அப்படின்ற மாதிரி என்று புனையினும் புனைதல்னா என்ன புகழ்தல் புனையினும்னா புகழ்தல் புல் எனும் நட்பு கெட்டுவிடும் நட்பு புல்லெனும்னா என்ன கெட்டுவிடும் அந்த மாதிரி நம்ம புகழ்ந்து பேசிகிட்டு இருந்தோம் அப்படின்னா அந்த நட்பு கெட்டு போயிடும் அப்படின்றார் உள்ளவர் ஓகேங்களா ஸோ இணையர் இவரமக்கு இன்னம் யாம் என்று புனையினும் புள்ளினும் நட்பு உயர்ந்த நண்பர்கள் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து நான் அவனுக்கு இது செஞ்சேன் எனக்கு அவர் செஞ்சார்ன்ட்டு இந்த மாதிரி வந்து பொது சபையில் வந்து எதுவும் புகழ் பாடிட்டு இருக்க மாட்டாங்க ஓகேங்களா ஸோ அந்த மாதிரி நீங்கள் புகழ் பாடினீங்க அப்படின்னா அது உண்மையான நட்பு கிடையாது அந்த நட்பு அந்த நட்புக்கான அழகியலே அதை கெடுத்துரும் அந்த நட்பே இல்லாமல் போயிரும் அப்படின்ட்டு வள்ளுவர் சொல்கிறார் ஓகேங்களா ஓகே ஸோ இதில் அணி எதோ வந்திருக்கான்னு பார்த்தீங்க அப்படின்னா இதில் இந்த குரலில் அணி எதுவும் வரல ஓகேங்களா தொடை மட்டும் பார்க்கலாம் இணையர் இவரமக்கு இன்னம் யாம் ஸோ மூணு சீரில் முதல் மூணு சீரில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் எழுத்து ஒன்றி வருகிறது ஓகேங்களா அப்போ இது என்ன ஒன்று ரெண்டு மூணு கூளை மோனை குரலில் முதல் மூன்று சீர்களையும் வந்து பார்த்தீங்கன்னா முதல் எழுத்து ஒன்று வருது கூடை மோனை முதல் சீர்லையும் மூன்றாவது சீர்லையும் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாவது எழுத்து என்று ஒன்று மூணு நாலு இந்த மூணு சீரலையும் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாவது எழுத்து ஒன்றி வருது ஓகேங்களா ஒன்று மூணு நாலு இதுலயே இதில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது எழுத்து ஒன்றி வருது அப்ப அது என்ன ஒன்று மூணு நாலு ஒன்றி வந்துச்சுன்னா மேற்கதுவாய் எதுகை இரண்டாவது எழுத்து ஒன்றி வந்தபோது அது மேற்கதுவாய் எதுகை ஓகேங்களா சோ இதில் அணி எதுவும் பயின்று வரலன்னு சொல்லிட்டேன் இதற்கான விளக்கம் இதுதான் இந்த சொற்பொருள் எல்லாமே வந்து நோட் பண்ணி வச்சுக்கிங்க கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாமில் கொஷின் கேட்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சுருக்கணும் இன்னொன்று நீங்கள் சொற்பொருள் புரிஞ்சு அந்த குரல் படிக்கும்போது குரல் படிக்கும்போதே அதற்கான விளக்கம் என்ன அப்படின்றது நமக்கு ஆத்மார்த்தமாக அது புரிஞ்சிடும் ஓகேங்களா ஸோ ஒன்ஸ் வந்து ஒரு விஷயத்தை நம்ம ரொம்ப புரிஞ்சு ரொம்ப தெளிஞ்சு நம்ம படிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அது காலத்துக்கும் வந்து நம்ம நம்மளுடைய மனசில் வந்து பதிஞ்சு நிற்கும் ஓகேங்களா எப்படி இந்த முகநக நட்பது நட்பன்று நெஞ்ச தகநக நட்பது நட்பு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தெய்வத்தான் நாகாதனும் முயற்சிதன் மெய்வர்த்த கூலிதரும் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபதவன் முதற்றே உலகு ஸோ இந்த மாதிரி குரற்கெல்லாம் வந்து கற்க கசலராக கற்றவை கற்றபே நிற்காத இருக்கிறது இதெல்லாம் இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே அதற்கான விளக்கங்கள் நமக்கு மனசில் எப்போயுமே இருக்கும் ஏன்னா அதற்கான விளக்கங்கள் வந்து நம்ம புரிஞ்சு தெளிஞ்சு நம்ம படிச்சிருப்போம் அது காலத்துக்கு நமக்கு பயன்படும் அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதில் எந்த குரல் படித்தீங்கனாலும் அதனுடைய சொற்பொருள் புரிஞ்சு படிங்க ஓகேங்களா விளக்கம் நமக்கு அதில் இருக்கிற விளக்கம் நமக்கு அப்பட்டமாக நமக்கு புரியும் ஓகேங்களா நம்ம மனசில் பதியும் கொஷின் எக்ஸாமில் கேட்டாங்கனாலும் நமக்கு ஈஸியாக ஆன்சர் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குது ஓகேங்களா ஸோ நட்பு அதிகாரம் இதோட முடிஞ்சுது பத்து குரலும் நம்ம ஃபஸ்ட் கிளாஸில் வந்து அஞ்சு குரல் பார்த்தாச்சு இன்னைக்கு செகண்ட் கிளாஸில் அஞ்சு குரல் பார்த்துருக்கோம் ஓகேங்களா அடுத்த கிளாஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அதிகாரம் கூடா நட்பு அதிகாரம் பார்க்க போகிறோம் ஓகேங்களா ஸோ இந்த க்ளாஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன் ஓகேங்களா ஸோ க்ளாஸ் பிடிச்சிருச்சுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள் டவுட்ஸ் எதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்க்ரைப் பண்ணி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மீண்டும் அடுத்த கிளாஸில் சந்திக்கிறேன் நன்றி